ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இன்னைக்கு வந்து நம்மளுடைய விஜய்க்கும் ஒரு மோசமான ரஞ்சிதாவுக்கும் நிச்சயதார்த்தம். இந்த நிச்சயதார்த்தத்துல என்னென்ன கலாட்டா, என்னென்ன சந்தோஷம், என்னென்ன பிரச்சனை, என்னென்ன கவலை எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் நடக்குது. ஆனா அதுல வந்து நம்ம வெண்பாவுக்கு அதுல சுத்தமா விருப்பமே இல்லை. விருப்பமே இல்லாம தான் அந்த இடத்துல அமைதியா நின்றுட்டு இருக்கா. ஏன்னா அவ வந்து அவங்க அப்பாவோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறாளாமா. ஏன்னா அவங்க அப்பா வந்துகிட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ரஞ்சிதா தான் உன்னோட சித்தி, அதை நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாலும் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதனாலதான் அவ வந்து வாயை மூடிட்டு அமைதியா இருக்கா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி வந்து இந்த வீட்டுக்கு எப்படியாச்சும் வரணும்னா இந்த நிச்சயதார்த்தம் இருக்கணும், நம்ம இந்த நிச்சயதார்த்தம் நிக்கணும்னா நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், இப்படி இருந்தோம்னா எதுவுமே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்னன்னா, நம்ம வந்து எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிக்கலாம், நம்ம இந்த வீட்டுல இல்லைன்னா தான் நம்மளை தேடுவாங்க, நம்ம டாடா கண்டிப்பா நம்மளை தேடுவாரு, மத்தவங்க தேடுறாங்களோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, நம்ம டாடா நம்மளை கண்டிப்பா தேடிக்கிட்டு வரதா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறா. அதுக்காக போய் அவங்க வீட்டோட பீரோக்குள்ள ஒளிஞ்சிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் நினைச்ச மாதிரி அவங்க அப்பா வந்துட்டு தேடிட்டு வராங்க. அங்க வந்துட்டு நிச்சயதார்த்தம் கோலாகலமா நடக்குது. முக்கியமா இந்த ரஞ்சிதாக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே தாண்டவம் ஆடிட்டு இருக்கா. எனக்கு அப்படியே இந்த பட்டர்ஃபிளை வந்து வானத்துல பறக்கிறப்ப எப்படி சந்தோஷமா இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி அவ ஓவரா சீனை போட்டுன்றா. அதே சமயத்துல வெண்பாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு டாடா ரொம்ப துடிச்சு போயிடுறாரு. குடுகுடுன்னு ஓடி போய் எங்க இருக்கா எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா தேடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவ எங்க இருக்கானே தெரியல. அங்க இருந்துகிட்டு மல்லியை நினைச்சுக்கிட்டு வெண்பா இருந்துகிட்டு இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்ம மல்லியம்மா நமக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து மூச்சை பிடிச்சி நின்று உட்காந்துட்டு இருக்கா. ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல, அவளால மூச்சு விட முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு இவளுக்கு மயக்கம் வந்துச்சு. ஐயோ டாடா என்னால காப்பாத்துங்க, என்னால அங்க உட்காரவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டு பேசிட்டு இருக்கா. ஆனா அவங்களுக்கு காது கேட்கல. உடனே கீழே வந்து காய்ச்சி மூச்சுன்னு கட்டால் புட்டாலும் கத்துறாரு நம்ம விஜய். ஏன்னா அவங்க வந்து வெண்பாவை காணும். வெண்பா இல்லைன்ற பிரச்சனையும் உங்களுக்கு யாருக்குமே இல்லை, அந்த த கவலையும் யாருக்கும் இல்லை. நீங்க எல்லாரும் உங்களுடைய பிரச்சனையை மட்டும் தான் பாக்குறீங்க. ரஞ்சிதாவுக்கும் எனக்கு கல்யாணம் ஆகணும் மட்டும் தான் பாக்குறீங்களே தவிர என் தங்க என் தங்கத்தை, என் தங்க தாமரையை, என் செல்லத்தை யாருமே கண்டுக்கிறது இல்லை. அவ எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு யாருக்குமே தெரியல, அவ எங்க போனான்னு தெரியல, ஒழுங்கு மாதிரி அவளை தேடுற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி விட்டு ஓடிடுறான். இதுக்கப்புறம் எல்லாரும் எல்லா ரூம்லயும் தேடுறாங்க. ஆனா அந்த பீரோவை மட்டும் யாருமே திறக்கல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டாடா டாடா அப்படின்னு ஒரு சவுண்ட் வந்து, என்னடா இது பீரோ குழந்தை சவுண்ட் வந்து பார்த்தா ஐயோ என் செல்லமே அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சு போயிடுறாரு நம்ம விஜய். ஏன்னா அங்க வந்து மூச்சு விட முடியாம வர்ற மயக்கத்துல பேசிட்டு இருக்கா வெண்பா. அப்பா அப்பான்னு சொல்லிட்டு என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க மல்லியம்மா மல்லியம்மான்னு அப்படியே அவ வாயில வர்றது எல்லாமே டாடா மல்லியம்மா காப்பாத்துங்க, இது மூணு தவிர வேற எதுவுமே வரல. அதனால துடிச்சு போயிடுறாரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் என்ன, மொத்த பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு குடுன்னு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ரஞ்சிதாவுக்கும் விஜய்க்கும் நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்துச்சா இல்லையா அப்படின்றது நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.